தமிழக அரசு அனுப்பிய 12 மசோதாக்களை ஆளுநர் நிறுத்தி வைத்தது ஏன் என உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் நியமனத்தில் மாநில அரசின் முடிவுக்கு எதிராகவும் சட்டசபையில் நிறைவேற்றி அனுப்பி வைக்கும் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்க மறுக்கிறார் எனவும் ஆளுநர் RN ரவிக்கு எதிராக தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தது. இந்த மனு நீதிபதிகள் பர்திவாலா, மகாதேவன் ஆகியோர் கொண்ட அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது நீதிபதிகள் அனைத்து மசோதாக்களை குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப வாய்ப்பு இருந்தும் இரண்டை மட்டும் ஆளுநர் அனுப்பியது ஏன் எனவும் அரசியலமைப்பு விதி 200ஐ தவிர்த்து வேறு ஏதேனும் விதிமுறைகள் உள்ளதா, ஏன் மசோதாக்களை நிறுத்தி வைத்தார் என்பதை தெரிவிக்க வேண்டும் என கேள்வி எழுப்பினர். எந்த முடிவும் எடுக்காமல் நிறுத்தி வைத்த காரணத்தை விளக்க வேண்டும் எனவும் ஆளுநரின் அதிகாரத்தையும் பதவியையும் குறைத்து மதிப்பிடவில்லை என கூறி விசாரணையை நாளை காலை 10:30 மணிக்கு ஒத்திவைத்தார்.